Gorakkar என்பவர் 18 சித்தர்களில் ஒருவர். இவர் நமது சித்தர்களான அகத்தியர், போகர் ஆகியோரின் மாணவர் ஆவார். போகரின் பல்வேறு படைப்புகளில் கோரக்கர் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இவரின் ஜீவ சமாதி தமிழ்நாட்டில் உள்ள நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கை நல்லூரில் அமைந்துள்ளது. இவர் தனது இளமை காலத்தை கோவையில் உள்ள வெள்ளையங்கிரி மலையில் கழித்தார். இவரின் பிறப்பிடமாக சொல்லப்படுவது வட நாடான புருடன்குடி என்று சொல்லப்படும் பெஷாவர் நகரத்தில் அமைந்துள்ளது. இது எங்கு உள்ளது என்றால் நமது அண்டை நாடான பாகிஸ்தானில். கோரக்கருக்கு தொடர்புடைய மடங்களாக சொல்லப்படுவது பேரூர், திருச்செந்தூர், இலங்கையில் உள்ள திரிகோணமலை. கோரக்கரின் குகைகள் காணப்படும் இடங்கள் சதுரகிரி மலை, கொல்லிமலை. மற்ற சித்தர்களைப் போல இவரும் மருத்துவம், தத்துவம் குறித்து ஏகப்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை சந்திரரேகை என்னும் நூலில் எழுதியுள்ளார். அந்த நிகழ்வு என்னவென்றால், மக்கள் என்றைக்கு கடவுள் மீது நம்பிக்கையை இழக்கிறார்களோ அப்போது போகர் மீண்டும் இந்த உலகில் பிறப்பெடுப்பார் என்பதாகும். நீங்களும் வடக்கு பொய்கை நல்லூர் சென்று பௌர்ணமி அன்று இரவு குடும்பத்தோடு தங்கி காலை எழுந்து தங்களது நீண்ட நாள் குறைகளை முறையிட்டால் உடனே சரியாகும் என்பது நம்பிக்கை. 3 வேளையும் வாழை இலை போட்டு அன்னதானம் வழங்கப்படுகிறது. கண் விழிக்கும் மக்கள் களைப்பார விடிய விடிய ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெறுகிறது.